ஆதியாகமம் 26:22. பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துரவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், தாம் தேசத்தில் பலுகும்படி இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகொபோத் என்று பெயரிட்டான். இந்த பகுதியை குறித்து உங்கள் எல்லாருக்குமே நன்காவே தெரியும். தெரியாதவர்களுக்கு நான் சொல்கிறேன். Isaac அப்படிங்கிறவர் ஆபிரகாமின் குமாரர். அவங்களுடைய தகப்பன் வெட்டி வைத்த துறவுகள் மூடப்பட்டிருந்தது. அதை அவங்க ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல அவங்க அதை தோன்றாங்க. அப்பொழுது அங்கே துறவு காணப்படுறது. அதுக்கு ஒரு பெயரிடுறாங்க. அதுக்கு விரோதமாக ஒரு கூட்ட ஜனங்கள் எழும்பி இது எங்களுடையது அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணுறாங்க. அதனால Isaac அதை விட்டுட்டு இன்னொரு துறவை போய் வெட்டுறாங்க. அங்கேயும் ஜனங்கள் வாக்குவாதம் பண்ணுறாங்க, அதையும் விட்டுறாங்க. மூன்றாவதாக ஒரு துறவை தோண்டினாங்க. அந்த துறவை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை அப்படின்னு இந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுதுதான் Isaac நம்ம இந்த தேசத்தில் பலுகும்படி நமக்கு கர்த்தர் ஒரு இடத்தை தந்தாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ரெகொபோத் என்று பெயரிட்டாங்க. இன்னைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ரெகொபோத். உங்கள் வாழ்க்கையில கூட அநேக வைகளை நீங்கள் இழந்திருக்கலாம். உங்களுடையது தான், ஆனால் சில மனிதர்கள் இது எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு உங்களுடையதை வீம்பு பண்ணி வைராக்கியமாக சண்டை போட்டு உங்களிடத்துலேருந்து பிடுங்கி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு சொல்கிறாங்க, உனக்கு நான் ஒரு இடத்தை தருவேன், நீ பலுகும்படி, நீ ஆசிர்வாதமாக இருக்கும்படி நான் உனக்கு ஒரு இடத்தை தருவேன். அந்த இடத்தின் பெயர் தான் ரெகொபோத். நீ இழந்தவைகள் எல்லாவற்றையும் நீ திருப்பிக் கொள்வாய். நான் உனக்கு தருவேன். நான் உனக்கு தருகிற அந்த ஆசிர்வாதத்தை குறித்து உன்கிட்ட யாரும் வாக்குவாதம் பண்ண மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இது நான் உனக்கு தர்றது, நான் உன் கூட இருக்கிறேன் என்பதை நான் அந்த இடத்துல காண்பிப்பேன். கர்த்தர் சொல்லுகிற இந்த வார்த்தைக்காக நன்றி சொல்லுங்க. இது எனக்கு தான் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. ஆமாங்க, நீங்கள் இழந்தவைகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகிறது. கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறாங்க. நீங்கள் இழந்த சந்தோஷம், நீங்கள் இழந்த சமாதானம், எல்லாம் ரெட்டிப்பாய் பல மடங்கு கர்த்தர் திருப்பி தர போகிறாங்க. நீங்கள் மனசார சிரிச்சே ரொம்ப நாட்கள் ஆயிருச்சுல்ல. ஏதோ வெளியே பார்க்குறவங்களுக்காக உள்ளே இருக்கிற எல்லாவற்றையும் அடக்கிட்டு வெளியே எதுவுமே இல்லாத மாதிரி சிரிக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்க மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் ஏசப்பா ரெட்டிப்பாய் தரப்போகிறாங்கங்க. நீங்கள் ரொம்ப ஆசிர்வாதமாக இருப்பீங்க. சில வைகளை ஏசப்பாவுக்காக விட்டவர்கள் அநேகர் உண்டு. கர்த்தர் உங்களுக்கு பல மடங்கு அதை திருப்பி தருவாங்க. ஏசப்பா தான் உண்மையான தெய்வம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய பாரம்பரியத்தை விட்டீங்க. அதன் மூலம் நிறைய உறவுகளை நீங்கள் இழந்தீங்க. கர்த்தர் சொல்கிறாங்க, உன்னை நான் ஆசிர்வதிப்பேன், அவர்கள் கண்களுக்கு முன்பாக நான் உன்னை ஆசிர்வதிப்பேன், நான் உன் கூட இருக்கிறேன் என்பதை நான் காண்பிப்பேன். எனக்காக நீ அநேகவைகளை விட்ட, எதையும் நான் மறக்கலை. இப்போ உன் சூழ்நிலைகள் இப்படி இருக்கலாம், அதுக்காக நான் உன்னை மறந்துட்டேன்னு மட்டும் நினைக்காதீங்க. கர்த்தர் சொல்கிறாங்க, நான் உன்னை மறக்கலை, நான் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய நினைவுகளில் நீ இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, இயேசுவுக்காக அநேகவற்றை இழந்து நீங்கள் இன்னைக்கு நிற்கிறீங்கன்னா ஏசப்பா இந்த வார்த்தையை உங்களுக்கு தராங்க. ரெகொபோத், ரெகொபோத், நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால நீங்கள் பல மடங்கு திருப்பிக் கொள்வீங்க. கர்த்தர் உங்களை கட்டுவிப்பார், நீங்கள் கட்டப்படுவீங்க. ஏசப்பாவுக்காக நீங்கள் காண்பித்த அந்த வைராக்கியத்தை ஏசப்பா மறக்கலை. ஏசப்பா உங்களை ஒரு நாளும் வெட்கப்படுத்த மாட்டாங்க. இன்னைக்கு கர்த்தர் தருகிற இந்த ரெகொபோத் என்கிற வாக்கு தத்தத்தை பிடிச்சுக்கோங்க, நீங்கள் ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். ஆமேன். Have a blessed day. God bless you.